யாத்திராகமம் அதிகாரம் ஒன்று எகிப்துக்குப் போன இஸ்ரவேலுடைய குமாரரின் நாமங்களாவன ரூபன் சிமியோன் லேவி யூதா இசகார் செபுலோன் பெனிமீன் தான் நப்தலி காத் ஆசேர் என்பவைகளே இவர்கள் யாக்கோவுடனே தங்கள் தங்கள் குடும்பத்தோடும் கூட போனார்கள் யோசேப்போ அதற்கு முன்னமே எகிப்தில் போயிருந்தான் யாக்கோபின் கற்ப பிறப்பாகிய யாவரும் எழுபது பேர் யோசேப்பும் அவனுடைய சகோதரர் யாவரும் அந்த தலைமுறையார் எல்லோரும் மரணமடைந்தார்கள் இஸ்ரேல் புத்திரர் மிகுதியும் பலகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள் தேசம் அவர்களால் நிறைந்தது யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான் அவன் தன் ஜனங்களை நோக்கி இதோ இஸ்ரேவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள் அவர்கள் பெருகாத படிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோட கூடி நமக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாத படிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான் அப்படியே அவர்களை சுமை சுமைக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள் அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள் ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலகிப் பெறுகிறார்கள் ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள் எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள் சாந்தும் செங்கலுமாகிய இவர்களை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள் அவர்களைக் கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள் அதுமன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பெயருடைய எபரிய மருத்துவச்சிகளோடு பேசி நீங்கள் எபரிய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள் பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான் மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள் அதனால் எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்ற காரியம் என்ன என்று கேட்டான் அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி எபரிய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள் மருத்துவச்சி அவர்களிடத்துக்கு போகும் முன்னமே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள் இதன் நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார் ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்துப் போனார்கள் மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்கள் தலைக்கும்படி செய்தார் அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளையெல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளையெல்லாம் உயிரோடு வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான் யாத்திராகமம் அதிகாரம் இரண்டு லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான் ஸ்திரீ கற்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் உழைத்து வைத்தாள் அவள் அதை அப்புறம் உழைத்து வைக்க கூடாமல் ஒரு நாணல் பெட்டியை எடுத்து அதற்கு பிசுனும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள் அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள் அப்பொழுது பார்வனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள் அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள் அவள் நாணனுக்குள்ளே இருக்கிற பெட்டியைக் கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள் அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள் பிள்ளை அழுதது அவள் அதன்மேல் இறக்க முற்று இது எபிரியர் பிள்ளைகளில் ஒன்று என்றாள் அப்பொழுது அதன் தமக்கை பார்வனின் குமாரத்தியை நோக்கி உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரிய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்துக்கொண்டு வரட்டுமா என்றாள் அதற்கு பார்வனுடைய குமாரத்தி அழைத்துக்கொண்டு வா என்றாள் இந்த பெண் போய் பிள்ளையின் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள் பார்வனுடைய குமாரத்தி அவளை நோக்கி நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள் அந்த ஸ்திரீ பிள்ளை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள் பிள்ளை பெரிதான போது அவள் அதை பார்வனுடைய நடத்தில் கொண்டு போய்விட்டாள் அவளுக்கு அவன் குமாரனானான் அவள் அவனை ஜலத்து நின்று எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள் மோசே பெரியவனான காலத்தில் அவன் தன் சகோதரரிடத்தில் போய் அவர்கள் சுமை சுமைக்கிறதை பார்த்து தன் சகோதரராகிய எபிரையில் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை கண்டு அங்கும் இங்கும் பார்த்து ஒருவரும் இல்லை என்று அறிந்து எகிப்தியனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டான் அவன் மறுநாளிலும் வெளியே போனபோது எபரிய மனுஷர் இருவர் சண்டை பண்ணிக் கொண்டிருந்தார்கள் அப்பொழுது அவன் அநியாயம் செய்கிறவனை நோக்கி நீ உன் தோழனை அடிக்கிறது என்ன என்று கேட்டான் அதற்கு அவன் எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் நீ எகிப்தியனை கொன்று போட்டது போல என்னையும் கொன்று போட நினைக்கிறாயோ என்றான் அப்பொழுது மோசே காரியம் நிச்சயமாக வெளிப்பட்டது என்று பயந்தான் பார்வோன் அந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது மோசையை கொலை செய்ய வகை தேடினான் மோசே என்று தப்பி ஓடி மீதியான் தேசத்தில் போய் தங்கி ஒரு துறவண்டையிலே உட்கார்ந்திருந்தான் மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு ஏழு குமாரத்திகள் இருந்தார்கள் அவர்கள் தங்கள் தகப்பனுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டும்படிக்கு அங்கே வந்து தண்ணீர் மொண்டு தொட்டிகளை நிரப்பினார்கள் அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள் மோசை எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவருடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான் அவர்கள் தங்கள் தகப்பனாகிய ரகுவேலிடத்தில் வந்தபோது அவன் நீங்கள் இன்று இத்தனை சீக்கிரமாய் வந்தது என்ன என்று கேட்டான் அதற்கு அவர்கள் எகிப்தின் ஒருவன் மேய்பரின் கைகளுக்கு எங்களை தப்புவித்து எங்களுக்கு தண்ணீர் முண்டு கொடுத்து ஆடுகளுக்கும் தண்ணீர் காட்டினான் என்றார்கள் அப்பொழுது அவன் தன் குமாரத்திகளை பார்த்து அவன் எங்கே அந்த மனிதனை நீங்கள் விட்டு வந்தது என்ன போஜனம் பண்ணும்படிக்கு அவனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான் மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்கச் சம்மதித்தான் அவன் சிப்போரால் என்னும் தன் குமாரத்தியை மோசேக்கு கொடுத்தான் அவள் ஒரு குமாரனை பெற்றாள் நான் அந்நிய தேசத்தில் பரதேசியாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு கெர்சவம் என்று பெயரிட்டான் சில காலம் சென்றபின் எகிப்தின் ராஜா மறித்தான் இஸ்ரேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள் அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார் தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார் தேவன் அவர்களை நினைத்தருளினார் யாத்திராகமம் அதிகாரம் மூன்று மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை வந்தான் அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரை மட்டும் வந்தான் அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார் அப்பொழுது அவன் உற்று பார்த்தான் முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது அப்பொழுது மோசே இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன நான் கிட்ட போய் இந்த அற்புதக் காட்சியை பார்ப்பேன் என்றான் அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார் முச்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார் அவன் இதோ அடியேன் என்றான் அப்பொழுது அவர் இங்கே கிட்டிச் சேராயாக உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கலற்றி போடு நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார் பின்னும் அவர் நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார் மோசே தேவனை நோக்கிப் பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான் அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபதிரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன் அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி காணானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபியூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன் நீ இசரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோரிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார் அப்பொழுது மோசே தேவனை நோக்கி பார்வோரிடத்துக்குப் போகவும் இசரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான் அதற்கு அவர் நான் உன்னோட இருப்பேன் நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்தபின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள் நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார் அப்பொழுது மோசே தேவனை நோக்கி நான் இஸ்ரேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்குடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான் அதற்குத் தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசையுடனே சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார் மேலும் தேவன் மோசையை நோக்கி ஆப்ரஹாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரேவேல் புத்திரருக்குச் சொல்வாயாக என்றைக்கும் இதுவே என் நாமம் தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பெயர் பிரஸ்தாபம் நீ போய் இஸ்ரேவேலின் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவருடைய இருக்கிற உங்கள் பிதாக்குடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு தரிசனமாகி உங்களை நிச்சயமாய் சந்தித்து எகிப்திலே உங்களுக்கு செய்யப்பட்டதை கண்டேன் என்றும் நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர் ஏத்தியர் எமோரியர் பெரிசியர் ஏவியர் எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல்லு அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள் அப்பொழுது நீயும் இஸ்ரேலின் மூப்பரும் எகிப்தின் ராஜாவினத்தில் போய் எப்ரையருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை சந்தித்தார் இப்பொழுதும் நாங்கள் வனாந்திரத்தில் மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கருத்தருக்கு பலிடும்படி எங்களைப் போக விட வேண்டுமென்று சொல்லுங்கள் ஆனாலும் எகிப்தின் ராஜா கைவல்லமே கண்டாலொழிய உங்களைப் விடான் என்று நான் அறிவேன் ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன் அதற்கு பின் அவன் உங்களைப் போக விடுவான் அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன் நீங்கள் போகும்போது போவதில்லை ஒவ்வொரு ஸ்திரீயும் தன் தன் அயலகத்தாள் இடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிற இடத்திலும் உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குவாள் அவைகளை உங்கள் குமாரருக்கும் உங்கள் குமார்த்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்றார் யாத்திராகமம் அதிகாரம் நான்கு வசனங்கள் ஒன்று முதல் பதினேழு வரை அப்பொழுது மோசே அவர்கள் என்னை நம்பார்கள் என் வாக்குக்கு செவிகொடார்கள் கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்வார்கள் என்றான் கர்த்தர் அவனை நோக்கி உன் கையில் இருக்கிறது என்ன என்றார் ஒரு கோல் என்றான் அதை தரையிலே போடு என்றார் அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று மோசே அதற்கு விலகி ஓடினான் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி உன் கையை நீட்டி அதன் வாளை பிடி என்றார் அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அது அவன் கையிலே கோலாயிற்று ஆப்ரஹாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் இருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார் மேலும் கர்த்தர் அவனை நோக்கி உன் கையை உன் மடியிலே போடு என்றார் அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும்போது இதோ அவன் கை உறைந்த மலையைப் போல் வெண்குஷ்டம் பிடித்திருந்தது அவர் உன் கையை திரும்பவும் உன் மடியிலே போடு என்றார் அவன் தன் கையை திரும்ப தன் மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து அதை வெளியே எடுத்தபோது அது திரும்ப அவனுடைய மற்ற சதையைப் போலாயிற்று அப்பொழுது அவர் முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்குச் செவிகொடாமலும் போனால் பிந்தின அடையாளத்தைக் கண்டு நம்புவார்கள் இவ்விரண்டு அடையாளங்களையும் அவர்கள் நம்பாமலும் உன் வாக்குக்குச் செவிகொடாமலும் இருப்பார்களானால் அப்பொழுது நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்தில் ஊற்றுவாயாக நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரையிலே இரத்தமாகும் என்றார் அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி ஆண்டவரே இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியானோட பேசினதற்கு பின்னாவாது நான் வாக்கு வல்லவன் அல்ல நான் திக்குவாயும் வாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான் அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார் ஊமையையும் செவுடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார் கர்த்தராகிய நான் அல்லவா ஆதலால் நீ போ நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார் அதற்கு அவன் ஆண்டவரே நீர் அனுப்பச் இருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான் அப்பொழுது கர்த்தர் மோசையின் மேல் கோபம் உண்டவராகி லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன் அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான் உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும் நீ அவனோடே பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன் அவன் உனக்குப் பதிலாக ஜனங்களோட பேசுவான் இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாக இருப்பான் நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய் இந்த கோலையும் உன் கையிலே பிடித்துக்கொண்டு போ இதனால் நீ அடையாளங்களைச் செய்வாய் என்றார்